ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐசியை வந்து எப்படி டேமேஜ் ஆகாமல் ரிமூவ் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லலான் இருக்கேன். ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் ஐசி இருக்குது. அதாவது பேஸ்டட் ஐசி அப்படின்னு சொல்லுவோம், அன்பேஸ்டட் ஐசின்னு சொல்லுவோம். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அன்பேஸ்டட் ஐசி. இதுவே வந்து பேஸ்டட் ஐசி அப்படின்னா வந்து எப்படி இருக்கும்னா அந்த ஐசியை சுற்றி அப்படியே வந்து பிளாக் கலரில் வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பால்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மெல்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த ஐசியை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு தனி வீடியோவாக பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு நார்மல் ஐசியை தான் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி காட்ட போகிறோம் அந்த வீடியோவில். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பழைய போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான விஷயம் வந்து ஹேண்ட் ஸ்கில் தான். ஹேண்ட் ஸ்கில் தான் வந்து நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வரும். இப்போ ஹேண்ட் ஸ்கில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்மளோட திங்ஸில், அதாவது நம்ம உட்காந்து வேலை பார்க்குற இடத்துல என்ன திங்ஸ் இருக்கோ அதுக்கான ஹேண்ட் ஸ்கில் வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் சர்வீஸ் பண்ணுற எல்லாருக்குமே இருக்கும். அதில் வந்து நம்ம அந்த பொருளை வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ப்ளோயரோ இருபதாயிரம் ப்ளோயரோ இல்லை ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நார்மல் ப்ளோயரில் நம்ம வந்து ஒரு ஐசியை ரிமூவ் பண்ணி, அதாவது சின்ன ஐசியை ரிமூவ் பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி ப நம்ம வந்து பண்ணிடலாம். இதுவே ஐசி வந்து பெரிய ஐசியாக போகுது, இந்த மாதிரி பெரிய ஐசிலாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஹீட்டு ஏர் வந்து தேவைப்படும். இந்த இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஹீட்டு ஹீட்டோ ஏரோ வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப நம்ம ஹேண்டில் இருக்குல்ல, நம்ம ப்ளோயரோட ஹேண்டிலை வந்து நீங்கள் மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுறதுலே, அதாவது ரொம்ப கிட்ட கொண்டு போனீங்கன்னா ஏர் கூட அடிக்கும். கொஞ்சம் உங்கள் ப்ளோயரில் வந்து ஏர் அதிகமாக வருது, கம்மியாக குறைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரொம்ப கிட்ட கொண்டு போகாமல் கொஞ்சம் டாப்பில் மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் ப்ளோயரை டாப்பில் ஏற்றி வைக்கிறப்ப அந்த ஹீட்டும் ஏருமே வந்து உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். அப்படிங்கிறப்ப இந்த ஐசியை வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இந்த ஐசியை வந்து நான் வந்து quick eight fifty seven D W அப்படிங்கிற ப்ளோயரில் எடுக்கிறேன். இது வந்து ஆறாயிரம் ரூபா ப்ளோயரு. இது வந்து ஓரளவு ic work பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ளோயர் தான். இந்த ப்ளோயர் தான் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நான் அன்பேஸ்டட், அதாவது இந்த பேஸ்டட் இல்லாத ஐசியை நான் வந்து எடுக்கிறதுக்கு ஹீட் வந்து எவ்வளோ வைப்பேன் அப்படின்னா ஒரு த்ரீ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வைப்பேன் ஐசியோட சைஸை பொறுத்து. இந்த ஐசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபார்ட்டி வச்சா போதும். அதாவது இது இதுக்கெல்லாம் ஒரு இவ்வளோ இவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நம்மளோட அனுபவத்தில் நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது ஒரு சிசிபின்னு மாற்றுறதுக்கு நமக்கு எவ்வளோ ஹீட் வைக்கணும்னு நமக்கு தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து எவ்வளோ நேரத்தில் எடுக்கிறோம், எவ்வளோ ஹீட்டில் எடுக்கிறோங்கிறது நம்மளோட நம்மளோட ஹேண்ட் ஸ்கில் கரெக்டாக இருக்கிறப்ப இந்த ஹீட்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஹீட்டு ஏரு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் பெரிய ஐசி எடுக்கிறப்ப அதிகமாக ஹீட் பண்ணி அதை டேமேஜ் பண்ணிடக்கூடாது, அவ்வளோதானே தவிர மற்றபடி இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ தான் எடுக்கணும், இத்தனை செகண்ட் தான் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு மெல்ட் ஆகிற டைமில் கரெக்டாக அந்த ஐசி எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சு காட்டிகிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு வந்து ஹேண்ட் ஸ்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஐசி வந்து எடுக்கலாம்.
சும்மா லைட்டாக நாலு பக்கமும் பேஸ்ட்டை வச்சுட்டு த்ரீ ஃபார்ட்டி வந்து ஹீட் ஹீட்டு வந்து த்ரீ ஃபார்ட்டி வைக்கிறேன். ஏர் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு ஐசி எடுக்கும்போது நீங்கள் வந்து ப்ளோயர் அப்படி சாய்ச்சி பிடிக்கக்கூடாது. இப்படி சாய்ச்சி ரொம்ப இப்படி பிடிச்சிங்கன்னா வேற எங்கேயாவது ஹீட் போகும். இப்போ நீங்கள் ஐசிக்கு நேராக வந்து கரெக்டாக வைக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் அந்த கேமரா இருக்கிறதுனால என்னால் கரெக்டாக வைக்க முடியல. கரெக்டாக அந்த ஐசிக்கு மேலே அந்த ஹீட் இறங்குற மாதிரி ப்ளோயரை வச்சுட்டிங்க அப்படின்னா ஓரளவு கரெக்டாக ஹீட்டு வந்து ஐசியில் படணும். அதாவது ஐசி ஃபுல்லாக படணும். இது சின்ன ஐசி அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவு கரெக்டாக இறங்கிடும். ஒரு பெரிய ஐசி இருக்கிறப்ப கரெக்டாக நீங்கள் ப்ளோ பண்ணி காட்டணும். இந்த ஐசி வந்து அப்படி அழகாக மேலே அப்படின்னு சுற்றி சுற்றி காட்டுறப்ப தான் வந்து எல்லா இடத்துல உள்ள பால்ஸும் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகும். ஐசி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐசிக்கு அடியில் உள்ள பால்ஸ் வந்து மெல்ட் ஆச்சு இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து இருக்கிற கெப்பாசிட்டரை வந்து நம்ம வந்து டச் பண்ணி பார்க்குறப்ப அது மெல்ட் ஆயிருக்கு அப்படின்னா பக்கத்தில் இருக்க அந்த ஐசியோட பால்ஸும் வந்து மெல்ட் ஆயிருக்கும். நம்ம ஐசியை தொட்டு பார்க்குறப்ப ஐசி வந்து லைட்டாக ஷேக் ஆகும். ஷேக் ஆகிற டைமில் அப்படியே டியூசரை வச்சு மேலே தூக்கிட வேண்டியதுதான். இது வந்து அன்பேஸ்டட் ஐசி, அதனால நான் வந்து டியூசரை யூஸ் பண்ணி அழகாக தூக்கி எடுத்துட்டேன். இதே நீங்கள் பேஸ்டட்னா இந்த டியூசரை வச்சோ இந்த மாதிரி வந்து நம்ம தூக்க முடியாது, வராது. அதனால வந்து இந்த மாதிரி சின்ன ஐசிஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி டியூசரை பயன்படுத்துங்க.
இந்த ஐசியை எப்படி க்ளீன் பண்ணுறது, மறுபடியும் எப்படி ரீஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஐசி எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.